கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வலிமையானவன் மட்டும்தான் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ முடியுமா? சிறப்பாக வாழ்கிறவங்களாம் வலிமையானவங்களாகிறாங்க. ஹாவிங் செக்ஸ் அவ்வளோ ஒன்றும் வலிமையான மாதிரி இல்லையே. உடம்புலாம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுக்கிறாரு, வீல் சேரில் உட்காந்துங்கிறாரு, கடவுள் இல்லைன்றாரு, என்னென்னோ தீரியெல்லாம் சொல்கிறாரு. வலிமைனா எதை சொல்கிறாங்க தெரியல. ஒருவேளை மன வலிமையை சொல்கிறாங்களா? ஃபிட்னஸ், சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் அப்படின்னு ஒருத்தருக்கு இருக்குதுன்னு சொன்னால் அவர் வலிமையானவராக நம்ம பார்க்குறோமே தவிர வலிமையானவர் எப்படி ஆகல. யாரோ ஒருத்தர் வாழ்கிறாரு, நல்லா இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் வலிமையானவர் நம்ம சொல்கிறோம். எல்லாருமே வலிமையானவங்க தான் வாழ முற்பட்டா. நாமளே பார்த்து நம்மளே என்ன பண்ணிடுறோம் சொல்கிறோம். கதை சொல்லும்போதே சொல்கிறோம், குடியானவன், ஒரு ஏழை, முன்னாடி உட்காந்துங்கிற மக்களை ஏமாற்றாமல் இப்படிலாம் கமெண்ட்லாம் போட்டிருப்பான். முன்னாடி உட்காந்துங்கிற மக்கள்லாம் முட்டாளுங்கன்னே நினச்சினுக்கிறான் அவன், கமெண்ட் எழுதுறவன். புரியுதுங்களா என்னன்ட்டு? ஒருத்தர் இந்த மாதிரி சேர்லாம் போட்டு உட்காந்துட்டாருன்னா அவர் பெரிய ஆள், மற்றவங்களாம் முட்டாளுங்களா? அப்படி தானே இருக்குதா என்ன? பைலட்டு ஃப்ளைட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அவர் பெரிய ஆள். இறங்கி தரையில் வந்தாருன்னா அவர் யாரும் நம்ம யாரோ தான். அப்படி தானே? எல்லாருமே இந்த உலகத்தில் வலிமையானவங்க தான். வலிமையானவங்க தான் வாழ்ந்தெல்லாம் கிடையாது. கடவுள் எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுத்துறாரு, நம்ம யார் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்கள வலிமையானவர் நம்ம சொல்கிறோம். வலிமை கெட்டது கூட இருக்குது இல்லை, இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு கூட வலிமையாக இருக்கிறார்ல. வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ நினைப்பவன் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. அப்படிதானே? வலிமைனா நீங்கள் பெரிய ஆளாக இருக்கிறது, இந்த சமூகத்தில் அந்தஸ்து உள்ளவங்களா இருக்குது அப்படிலாம் கிடையாது. பிறர் நல்லா இருக்கணும்னு விட்டுறான்ல, அவன் தான் வலிமையானவன். அடுத்தவங்க வாழணுன்ற ஒரு வேட்கையோடு இருக்கிறான்ல, அவர் தான் யார்? வலிமையானவர். ஆனால் இவங்க வலிமையானவங்கன்னா எப்படி போய் ஒரு 200 கிலோ தூங்கினார்னா, இல்லை நல்ல பாட்டு எழுதினார்னா, இல்லை சிறந்த பேச்சாளராக இருந்தார்னா, 10 பேர் மதிக்கிற மாதிரியான ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துக்கு போயிட்டாருன்னா, ஒரு மாடி வீடெலாம் கட்டாருன்னா, அப்படி தானே? அவங்களாம் வலிமையானவர் தான் நம்ம சொல்லுங்கிறோம். அதுவாக வலிமையானவர்? எவன் ஒருவன் அடுத்தவனுக்காக இறக்கப்படுறானோ, அடுத்தவன் வாழணும்னு நினைக்கிறானோ அவன் வலிமையானவன் தானே. ஸோ வலிமைக்கு இலக்கணம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வச்சுங்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் தான் வலிமையானவர்னு உங்களை ஒத்துக்கோங்க. நீங்கள் சிறப்பாக இருங்க. யாருன்னா வசதியாக இருந்தாருன்னா அவர் தகுதிக்கு இருக்கிறாரு. எந்த வசதியானவனும் தங்கத்தை சாப்பிட்ற முடியாது. எல்லாம் என்ன தான் சாப்பிட்டாங்கன்னா கடவுள் நமக்கு எல்லாருக்கும் ஒன்றா தான் கொடுத்துக்கிறாரு. காற்று, தண்ணி, உணவு, பாலியல் இன்பம் எல்லாருக்கும் எல்லாம் தான் ஒன்று தான். எல்லாருமே எப்படி இருக்கலாம்? சந்தோஷமாக இருக்கலாம். அவர் பட்டு சட்டை போட்டுன்னு பெரிய ஆளுன்றாரு, அவ்வளோதான். இல்லை இந்த மாதிரி காஸ்ட்லி சேரில் உட்காந்து நான் தான் குருன்னு சொல்லிக்கிறாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். வேறு எதுனாக்குதான் என்ன? ரோட்டில் போனால் யார் தான் தடிக்கு வந்தா பார்க்குறோம் தானே. என்ன தான் ஆட்டம் போட்டாலும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு உள்ளே எதுவும் இல்லைன்றவாங்கல்ல, ஆல்மோஸ்ட் சிரிச்சினே உள்ளே எதுவும் இல்லை அப்படின்னு வரல. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நடக்கும், இங்கே இல்லை அங்கே இல்லை, எல்லாருக்கும் பிறப்பு இறப்புன்னா எல்லாருக்கும் சமமாக தான் இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறது? எப்பேற்பட்ட மகானானும் ஒரு நாள்னா தான் என்னாரு சேர்த்து தான் போயிட்டார். கடவுள் கட்டுப்படுத்தி வச்சுக்குது, இல்லை இயற்கை கட்டுப்படுத்தி வச்சுக்குது. நீ கொண்டாட்டமாக இருக்குது தான். நான் சொல்கிறது வலிமைன்னா என்னன்னா, நான் என்னை மதித்து என்னை கொண்டாட்டமாக வச்சிருந்தாரு, நான் யார் தான்? வலிமையானவன் தான். யார் இப்போ வலிமையானவர்? எல்லாம் தான். அப்போ வலிமையானவன் தான் வாழ முடியும்னா ஒரு புரிதல் உள்ள ஒரு மனிதன் வலிமையானவன் தான். புரிதலின் உச்சம் அர்த்தங்க நல்லா இருக்குது. பகுத்துண்டு பல்லுயிர் ஒம்பதில் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. என்னதான் நீ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லாரும் வாழணும்னு எல்லாரும் சாப்பிடணுன்ற எண்ணத்தோடு இருந்தியானா, நான் சாப்பிடும்போது நான் சாப்பிட்றேன் எல்லாரும் பசியாகணும் அப்படின்ட்டு. இது சொல்லலை ரகசியம், ஆனால் நீங்கள் அதை செய்யலாம். நீங்கள் சாப்பிடும்போது என்ன சொல்லலாம்? எல்லாரும் பசியாறணும், நான் எப்படி இன்பமாக பசியாறணும், அந்த மாதிரி எல்லாரும் பசியாறணும்னு சாப்பிட்லாம். நான் வாழ்கிறேன் எல்லாரும் வாழலாம், நான் கொண்டாடுறேன் எல்லாரும் கொண்டாடலாம். அந்த மாதிரி எண்ணத்தோடு நீங்கள் வாழலாம். ஸோ அவங்க தான் வலிமையானவர். மற்றபடி வலுத்தது வாழணும்னு சொல்கிறதெல்லாம் அந்த ஜங்கிள் தீரி. அது நான் சொல்கிறது அவ காட்டுக்கே சிங்கம் ராஜா இன்னும் கருமாடாண்ட போய் சண்டை போட்டவொன்னே கொம்பு குத்தின்னு தவிச்சுன்னு வருது. ஒன்று விட்றாடி ஒன்று டென் பேக்ரவுண்டில் போட்டு வச்சிடறானுங்க. சிங்கம் தான் கடிக்குமா? நான் மாடு கடிக்குது சிங்கத்தை. எவ்வளோ நேரம் தான் கம்முன்னு இருக்க முடியும்? பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி காட்சியெல்லாம்? தூக்கி தூக்கி பந்தா எடுத்து வரோம். அதனால் அப்படிலாம் வலிமையாக இருந்து இதெல்லாம் நம்மளே வந்து இலக்கணங்களை வச்சு என்ன பண்ணுங்கிறோம், இவரெல்லாம் வலிமையானவர், தாடி வச்சிருந்தா ஒரு ஞானியாக தான் இருப்பார், இல்லை சொல்லுதே மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒத்துக்காது. நீங்கள் யார் விசேஷமானவர், அதில் யாரும் விட்டு கொடுக்கக்கூடாது. எதற்காகவும் யாருக்காகவும் உங்களை என்ன பண்ணாதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. அதில் கவனமாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.